கடலூர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்துக்கு ஆதரவாக திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் திமுகவினர் விருத்தாச்சலம் நகர் முழுவதும் வீதி வீதியாக சென்று கைச்சின்னத்தில் வாக்களிக்க கோரி துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்வில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் தேவராஜ், நகரமன்ற உறுப்பினர் சரவணன், வழக்கறிஞர் சரவணன் மற்றும் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக தமிழ் கடவுள் முருகன் பக்தர்கள் கூட்டமைப்பு சார்பில் நாட்டுப்புற கலைஞர்கள் நெகமம் பேருந்து நிறுத்தம் அருகில் நாதஸ்வரம், தவில், மேளதாளத்துடன் காவடி ஆட்டம், குதிரை ஆட்டம் ஆடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் திமுக ஆட்சியில் அறநிலைத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்த வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி நூதன முறையில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சொக்கலிங்கம் மகன் சசிகுமார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமியின் பெற்றோர் தாம்பரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் மகளிர் போலீசார் சசிகுமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான வழக்கு செங்கல்பட்டு போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி தமிழரசி குற்றவாளி நாகப்பனுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனுடன் இணைந்து அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி சுற்று வட்டார பகுதிகளான லிங்கபுரம், அழகாபுரி, போடுரெட்டிப்பட்டி, பூசாரிப்பட்டி, சூரநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அமைச்சர் K K S S R Ramachandran, பத்து ஆண்டுகளாக மோடி ஆட்சியில் விலைவாசி கூடிக்கொண்டே உள்ளது. விலைவாசி குறைய வேண்டுமென்றால் கை சின்னம் வெற்றி பெற வேண்டுமென்றும் தெரிவித்தார்.
பத்து வருஷமா மோடி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த மோடி ஆட்சியில விலைவாசி கூடி இருக்க ஒழிய குறையவே இல்லை. இந்த விலைவாசி எல்லாம் குறையணும்னா ஆட்சி மாறி மேல நம்ம கை ஆட்சி வரணும். ராகுல் காந்தி பிரதமரா வரணும். ராகுல் காந்தி பிரதமரா வந்தா மட்டும்தான் விலைவாசி குறையும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம காங்கிரஸ் காலத்துல நம்ம வீட்டுல இருக்கிற சிலிண்டர் விலை நானூத்தி இருபது ரூபா தான். இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா.
இதை மறுபடியும் குறைக்கணும்னா யார் வரணும்? காங்கிரஸ் தான் வரணும். ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால், மோடி ஆட்சி இல்லாம நம்ம ஆட்சிக்கு வந்தால் நாங்க சிலிண்டர் விலைய ஐநூறு ரூபா ஆக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலையை கொண்டு வந்தது காங்கிரஸ்காரங்க தான் கொண்டு வந்தாங்க, மோடி கொண்டு வரல, காங்கிரஸ்காரன் கொண்டு வந்தது. இப்ப அது என்ன பண்றாங்கன்னா, ராகுல் காந்தி தான் பிரதமராக வரப்போறாரு. நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குறாங்க. சம்பளம் வந்து முந்நூறு ரூபா சம்பளத்தை நானூறு ரூபா ஆக்குறாங்க. இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த ஆயிரம் ரூபா வராம இருக்கு. அந்த வராத ஆள் பூரா எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு நான் கொடுத்துட்றேன், கொடுக்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துறேன். ஆயிரம் ரூபாய் வந்துடும், நூறு நாள் வேலையும் கூடிரும், கேஸ் விலையும் கேஸ் விலையும் நம்ம குறைஞ்சிரும். இதெல்லாம் குறையணும்னா நீங்க எல்லாரும் ஓட்டு போட வேண்டியது மாணிக்க தாகூருக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணுமா?
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் பணிபுரியக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான மூன்றாவது கட்ட பயிற்சி முகாம் காமராஜ் கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இதில் சுமார் ஆயிரத்து நானூற்று நாற்பது ஆசிரியர்கள் பங்கேற்று பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த பயிற்சி முகாமில் வாக்குப்பதிவின் போது வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்குப்பதிவு சீட்டு வரும் விவி பேட் மிஷின் உள்ளிட்டவற்றை எவ்வாறு பாதுகாப்பாக கையாளுவது, வாக்குப்பதிவு முடிந்த பின்பு எவ்வாறு அதை சீலிட்டு அனுப்புவது என்பது உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாம் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான லட்சுமிபதி ஆய்வு மேற்கொண்டார். இந்தியா கூட்டணியின் சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வம் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி தலைமையில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட குழிப்பான் தண்டலம், எச்சூர், கொத்திமங்கலம், நல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு கொத்திமங்கலம் ஊராட்சியில் உள்ள நரிக்குறவர்கள் ஊசிமணி பாசிமணி மாலைகளை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய செல்வம், ஒன்றியத்தில் ஆளும் மோடி அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதாகவும் அதற்கு நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் திருக்கொளஞ்சியப்பர் அரசு கலைக் கல்லூரியில் போதைப்பொருள் எதிர்ப்பு சங்கம் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மாணவ மாணவிகள் கைகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு போதையில்லா உலகை உருவாக்குவோம் என முழக்கங்களை இட்டவாறு கல்லூரி வளாகத்திலிருந்து கல்லூரி முன்பு உள்ள விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை சாலை வரை ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி பரப்புரை மேற்கொண்டு திறந்த ஜீப்பில் வீதி வீதியாக சென்று திமுக அரசின் மூன்று ஆண்டுகள் சாதனையை எடுத்துரைத்து பொதுமக்களிடையே தீவிர வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது பொதுமக்கள் மலர்கள் தூவி ஆரத்தி எடுத்து வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமியை வரவேற்றனர். இதில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், பகுதி செயலாளர் லட்சுமணன், வழக்கறிஞர் புத்தன் உட்பட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜை ஆதரித்து திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் தலைமையில் அரசு போக்குவரத்து தொழிலாளர் முன்னேற்றம் சங்கம் திருவாரூர் கிளை உறுப்பினர்கள் கதிரருவாள் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேருந்தில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள், கடைகளில் பணிபுரியும் ஊழியர்கள், பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் பயணிகளுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள் வழங்கினார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து நகர செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் திமுகவினர் பொன்னேரி ரயில் நிலையத்தில் பயணிகளிடம் துண்டு பிரசுரம் வழங்கினர். மேலும் சென்னைக்கு செல்லும் புறநகர் ரயிலில் ஏறி அதில் பயணம் செய்தவர்களிடமும் வாக்கு சேகரித்தனர். இதேபோல் ரயில் நிலைய வாசலில் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூருக்கு கை சின்னத்தில் வாக்கு கேட்டு மதுரை தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் விமல் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் பாலாஜி, பகுதி செயலாளர் ஈஸ்வரன், மாமன்ற உறுப்பினர்கள் கருப்புசாமி, போஸ் முத்தையா, ராஜரத்னம், வாசு உள்ளிட்ட ஆயிரம் பேர் கலந்து கொண்ட நடைப்பயண வாக்காளர் சந்திப்பு நடைபெற்றது. இவர்கள் பராசக்தி நகர், மீனாட்சி நகர், வில்லாபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, வில்லாபுரம் மீனாட்சி நகர் மெயின் ரோடு, மாநகராட்சி காலனி ஆகிய இடங்களில் நடைப்பயணமாக சென்று வாக்கு சேகரித்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சிறுகடம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கீத ராஜா. இவருக்கு சொந்தமான நிலத்தில் நீர்ப்பாசன முறையில் முந்திரி மற்றும் தீவன பயிர் விவசாயம் செய்துள்ளார். இந்நிலையில் காலை வழக்கம் போல் நிலத்தை சுற்றி பார்க்க சென்றபோது ஆண்மான் ஒன்று உடலில் காயங்களுடன் இறந்து கிடந்ததைக் கண்டு இது குறித்து ஊராட்சி தலைவருக்கும் இரும்புலிக்குறிச்சி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பாபு தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த கரும்பு விவசாயிகள் வாக்கு சேகரித்து சென்ற வாகனத்தை திடீரென நிறுத்தி தங்களது கொந்தளிப்பை வெளிப்படுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் தேர்தல் நாளில் பணியில் ஈடுபட்டிருப்பதால் அவர்கள் முன்கூட்டியே வாக்களிப்பதற்கு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த எண்பத்தி ஐந்து பேர் மற்றும் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த அறுநூற்று அறுபது பேர் என மொத்தம் எழுநூற்று நாற்பத்தைந்து காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு நேற்று முதல் தொடங்கி இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்றது. அதன்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், காவல் துணை கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் உட்பட காவல்துறையினர் தங்களது தபால் வாக்குகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி மதுரை திருமங்கலத்தில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதனால் திருமங்கலம் கப்பலூர் சிட்கோ பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள், நிறுவனங்கள் அடைக்கப்பட்டுள்ளது. கப்பலூர் தொழிற்பேட்டையில் உள்ள நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளதால் அங்கு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. போராட்டக் குழுவினர் கடைகள் தோறும் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொதக்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அரசியல் தலைவர் அல்ல, அவர் ஒரு I P S police அதிகாரி. அதனால்தான் அவர் தமிழ்நாட்டை சிறைச்சாலையாக பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீரைப்பாளையம், புவனகிரி, சேத்தியாத்தோப்பு ஆகிய பகுதிகளில் டிசம்பர் மூன்று இயக்கத்தின் சார்பில் மாநில தலைவரும் லயோலா கல்லூரியின் பேராசிரியருமான தீபக் தலைமையில் வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் குணா குகை, மோயர் சதுக்கம், தூண்பாறை, பைன் மரக்காடுகள், பேரிஜம் ஏரி உள்ளிட்ட சுற்றுலா இடங்கள் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இங்கு வார விடுமுறை நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கோடை சீசனுக்கு சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் வகையில் வனத்துறை சார்பில் காடுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் வனத்துறை சார்பில் தூண்பாறை பகுதியில் I love you forest Kodaikanal என்ற வாக்கியத்துடன் கூடிய செல்பி பாயிண்ட் அமைக்கப்பட்டு நேற்று முதல் சுற்றுலா பயணிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக இந்த செல்பி பாயிண்டில் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து உற்சாகமடைந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சில்வார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவராக பரமசிவம் உள்ளார். இவரது மகள் திலகவதி. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குடும்ப பிரச்சனையின் காரணமாக விஷம் அருந்தி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் பெரியகுளம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மருத்துவர்களின் கவனக்குறைவால் தங்களது மகள் உயிரிழந்ததாக கூறி திலகவதியின் உறவினர்கள் மருத்துவமனை உபகரணங்களை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் குமார் தென்கரை காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகள் ஆதாரத்துடன் புகார் அளித்த நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
டாக்டர் முத்துமணி, நான் ப- பெரியகுளம் ஜிஹெச்ல இங்க மருத்துவராக வேலை பார்க்குறேன். இங்க பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து நான் அவசர வார்டில் வந்து டியூட்டில இருந்தப்போ ஆஹ் ஒரு இருபது வயசு பொண்ணு பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சு ரொம்ப மோசமான உயிருக்கு ஆபத்தான நிலையில கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்தப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் ஆஹ் பண்- பண்ணிட்டு இருந்தப்போ அவங்களோட சொந்தக்காரங்க மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண விடாம ரொம்ப தொந்தரவு கொடுத்தோம். ஆஹ் நா- நாங்க பணியில் இருந்த நர்சஸ் மட்டும் என்ன வந்து இசிஜி மிஷின் டீஃபிப்ரிலேட்டர்லாம் தூக்கி போட்டு பார்க்க ட்ரை பண்ணாங்க. அவங்க உயிருக்கு மோசமான நிலைமையில் இருக்காங்கன்னு சொன்னப்போ அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆஹ் அந்த இசிஜி மிஷினை டீஃபிப்ரிலேட்டர் அதெல்லாம் தூக்கி போட்டு எங்களுக்கு காயங்கள்லாம் ஆச்சு. ஆஹ் ரொம்ப மோசமான வார்த்தையில திட்டியும் எங்களை வந்து அபியூஸ் பண்ணாங்க. ஆஹ் இதனால வேலை செய்யற இடத்துல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. ஆஹ் இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஆஹ் திரும்ப வந்து இந்த மாதிரி நடக்காம இருக்க எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேணும். பணி சூழ்நிலையில பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்கோம் நாங்க.